TET, T R B போன்ற தகுதித் தேர்வுகளில் சில நூல்களுடைய வேறு பெயர்களை கொடுத்து அது எந்த நூல் என்ற வினா கேட்கப்படுகிறது. அந்த வினாவிற்கு தகுந்த விடைகளை நாம் அளிக்க வேண்டுமென்றால் இந்த பகுதியைப் போல பல பகுதிகளை நீங்கள் தயாரிப்பு பணியில் இருக்க வேண்டும். முதலில் நறுந்தொகை என்ற பெயர் கொண்டது வெற்றி வேற்கை. உழத்திப்பாட்டு என்று சொல்லக்கூடியது முக்கூடல் பள்ளு. முக்கூடல் புல்லு சிற்றிலக்கிய வகையிலும் ஒன்று. கூத்தராற்றுப்படை என்று சொல்லக்கூடியது மலைபடுகடாம். ஆற்றுப்படை நூல்கள் பத்து, அதில் கூத்தராற்றுப்படை என்பது மலைபடுகடாம். மலைபடுகடாம் மாதுரத்து எம்ப என்ற பெயர் வந்ததுனால அந்த பெயர் வந்தது. நெடுந்தொகை அப்படின்னா அகநானூறு. பதிமூன்று அடியிலிருந்து முப்பத்தோரு அடி வரைக்கும் உள்ள நானூறு பாடலை கொண்ட ஒரு அகநூல். நெஞ்சாற்று படை அப்படின்னா முல்லைப்பாட்டு. பத்து பாட்டு இலக்கியத்திலேயே மிகவும் குறைந்த அடிகளை கொண்டது, நூற்றி மூன்று அடிகளை கொண்டது. குட்டி தொல்காப்பியம் என்று சொல்லக்கூடியது தொன்னூல் விளக்கம். சின்னூல் என்று சொல்லக்கூடியது நேமிநாதம் என்ற ஒரு இலக்கண நூல். முதுமொழி என்று சொல்லக்கூடியது பழமொழி. வேளாண் வேதம் என்று சொல்லக்கூடியது நாலடியார். கொங்குவேல் மாக்கதை அல்லது அகவல் காப்பியம் என்று சொல்லக்கூடிய நூல் பெருங்கதை. இவ்வாறு பல நூல்களுக்கு வெவ்வேறு பெயர்கள் விட்டு அழைத்திருக்கக்கூடிய தமிழ் சமூகம் அதற்கான காரண பெயரோடு தான் அழைத்திருக்கிறது என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இவை எல்லாமே காரண பெயர். எனவே மேலும் பல நூல்களுக்கு உள்ள வேறு பெயர்களை அடுத்த வீடியோவில் காண்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இன்னும் நிறைய நிறைய தேர்வு முடிவிற்குள் வரும்.